பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னா, அரசுடைய நலத்திட்டங்களை பெறுவதற்கு அரசுக்கும் மக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள், ஒன்று அரசு அலுவலர்கள், இன்னொன்று அரசியல்வாதிகள். இவர்களை தாண்டி அரசாங்க அலுவலகத்தில் பொதுமக்கள் வரக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு திட்டத்தை பெறுவதற்கு அரசு அதிகாரி லஞ்சம் கேட்டார்னா அந்த லஞ்சத்தை வாங்கி கொடுப்பதற்கு அந்த அரசு அலுவலர்கள் அலுவலகங்களில் இடைத்தரகர்களை நியமித்து வச்சுருக்காங்க. இது பல இடங்களில் இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு பட்டாவுக்கு நம்ம வந்து கேட்க போகிறோம் அப்படின்னா, பட்டா மாறுதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நபர்கிட்ட நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த இடைத்தரகர் தான் வந்து பேசுவார், நீங்கள் காசு கொடுங்க, நான் உங்களுக்கு இந்த திட்டத்தை வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு என்னுடைய பொறுப்பு அப்படின்னு. மக்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் அல்லது அரசியல்வாதிகளுக்கும் கூட இடைத்தரகர்களாக செயல்படக்கூடிய எண்ணற்ற நபர்களை நம்மளால் பார்க்க முடியும். பெரும்பாலும் அரசு அலுவலகங்களில் அப்படி இடைத்தரகர்களுடைய நடமாட்டம் அதிக அளவில் இருக்குங்கிற குற்றச்சாட்டு வந்ததுனால ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக நம்முடைய தமிழக அரசாங்கம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. என்னென்னா, இடைத்தரகர்கள் அரசு அலுவலகங்களில் இருந்தால் உடனடியாக நீங்கள் அரசுக்கு தகவல் தரும் பட்சத்தில் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி அறிவிப்பு வந்திருந்தது. நம்ம ஏற்கனவே அந்த அறிவிப்பு குறித்து நம்ம வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். அந்த வீடியோட லிங்க் வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். உறவுகள் வந்து மறக்காமல் பாருங்கள். பார்த்தா தான் அரசு அலுவலகங்களில் இடைத்தரகர்கள் செயல்பட்டால் அவங்களை எப்படி வந்து நம்ம புகார் கொடுக்குறது, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன செய்கிறதுங்கிறது ஒரு தெளிவுனஸ் கிடைக்கும். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பகிர போகிறோம் அப்படின்னா, அதே சம்பவம் தான், சேம் சம்பவம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் அவர்கள் ஒரு அற் அற்புதமான ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு எச்சரிக்கை செய்தின்னு கூட சொல்ல முடியும். பெரும்பாலும் அனைத்து கலெக்டர்களும் நம்முடைய தமிழகத்தில் செயல்பாடுகள் இருந்தாலும் கூட இந்த கலெக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்ல செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலெக்டர். ஏன்னா அந்த ஆட்சியர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆட்சியராகவே அவருக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா என்ன நடவடிக்கையை வந்து எடுக்க சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு முழு தகவல் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு அலுவலகங்களில் கட்டணம் இல்லாமல் கிடைக்கும் சேவைகளையும் திட்டங்களின் பயன்களையும் பெற வரும் பொதுமக்களிடம் யாராவது தொகை கோரினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கலெக்டர் ஜெயசீலன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். விருதுநகர் கலெக்டர் ஜெயசீலன் வெளியிட்ட அறிக்கை, விருதுநகர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை, கால்நடைத்துறை, வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை மற்றும் நகராட்சி அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்கள் உட்பட அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இடைத்தரகர்கள் முகாமிட்டு இருந்து வருவதாகவும், அரசு அலுவலகங்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளுடன் வரும் மனுதாரர்களையும் திட்டங்களின் பய பயன்பெற வேண்டி வரும் பொதுமக்களையும் குறிவைத்து இடைத்தரகர்கள் செயல்படுவதாகவும், அரசு அலுவலகங்களில் கட்டணமில்லாமல் கிடைக்கும் சேவைகளையும் திட்டங்களையும் பயன்களையும் பெற வரும் பொதுமக்களிடம் அரசு அலுவலர்களை தங்களுக்கு நன்கு தெரியும் என தெரிவித்தும் அரசின் பயன்களை அரசு அலுவலர்களிடமிருந்து விரைவாக பெற்றுத் தருவதாக தெரிவித்து பொதுமக்களிடமிருந்து பெருமளவும் பணம் பறித்து வருவதாகவும் இம்மாதிரியான இடைத்தரகர்கள் அதிகாரிகளையே புகார் செய்யும் அளவிற்கு பெருகிவிட்டார்கள் என நீண்ட காலமாக தொடர்ந்து புகார்களானது கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்திருக்கிறது. மேற்படியான புகார்கள் அடிப்படையில் அரசு அலுவலகங்களில் இடைத்தரகர்களை அனுமதிக்கக்கூடாது என்றும், அவ்வாறு இடைத்தரகர்களை அனுமதித்து அவர்கள் மூலமாக கடித போக்குவரத்தில் ஈடுபடுவதாகவோ அல்லது பிற வகையான பணிகளில் ஈடுபடுவதாக தெரிய வரும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட பிரிவு அலுவலர்கள் மீது அல்லது துறை அலுவலர்கள் மீது துறை வாரியான நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் அரசு அலுவலகங்களுக்கு வரும் பொதுமக்கள் அனைவரும் சம்பந்தப்பட்ட பிரிவு கண்காணிப்பு அலுவலரையோ அல்லது துறை அலுவலரையோ நேரடியாக அணுகி அவர்களது கோரிக்கை மற்றும் திட்டம் சார்ந்த பயன் குறித்ததான தகவல்களை கேட்டு பெற வேண்டுமே தவிர அரசு அலுவலகத்திற்கு தொடர்பு இல்லாத மூன்றாம் நபர்கள் மூலமாக அணுக வேண்டாம். அரசின் பயன்களை பெற தங்களிடம் யாராவது தொகை கோரினால் அது குறித்து சம்பந்தப்பட்ட அலுவலரிடமோ அல்லது அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ நீங்கள் புகார் தெரிவிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு ஜெயசீலன் மக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதா இந்த செய்தி. இதுபோல் ஒவ்வொரு கலெக்டரும் வந்து கடுமையான எச்சரிக்கை விடுத்து நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் இந்த அரசு அலுவலகத்தில் இடைத்தரகர்களால் செயல்படக்கூடிய அந்த நபர்களுடைய எண்ணிக்கை என்பது குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் ரொம்ப அற்புதமான தகவல். இதை மற்ற மக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்படி பகிர்ந்தீங்கன்னா நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.